தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் மத்திய அரசால் வழங்கப்படும் குப்பை அள்ளும் வாகனங்கள் தென்காசியில் அதிகாரிகளின் அலட்சியத்தால் உபயோகப்படுத்தாமல் வீணாகும் நிலையில் உள்ளன. மத்திய அரசின் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துகளுக்கும் குப்பை அள்ளும் ஆட்டோக்கள் வழங்கப்படுகின்றன. அந்த வகையில் தென்காசியில் உள்ள பத்து ஊராட்சி ஒன்றியங்களுக்கு இருநூற்று இருபத்தைந்து ஆட்டோக்கள் வழங்கப்பட்டன. முறையாக பதிவு செய்யப்படாமல் ஆட்டோக்கள் தென்காசிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதால் தற்காலிக பதிவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கடந்த ஒன்றரை மாதங்களாக ஆட்டோக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் மத்திய அரசால் வழங்கப்படும் நலத்திட்டங்கள் மக்களை சேர முடியாமல் போவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.